அவ்வளோதான், இன்னும் ஒரு வாரத்தில் இந்த சென்ட்ரிங் பிரிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேங்க. இது கிரவுண்ட் ஃப்ளோரு மோல்டிங் போட்டது, பீம் மோல்டிங். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு வாரம் கழித்து பிரிச்சுட்டு அதுக்கு அடுத்த வாரம் 2 வாரத்துலேயே என்னாகும் ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு மோல்டிங் போடணும். நம்மளுக்கு இப்போது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான ஆட்கள் தான் கிடைக்காம இருக்காங்க. என்ன விஷயம்னாக்க ஒரு ஃபினிஷிங் கரெக்டாக கொடுக்க மாட்டேன்றாங்க. அந்த அளவுலேயும் சரி இதுலேயும் சரி. திரும்ப வந்து இப்போது எக்ஸாம்பிள் சொன்னால் ஒரு பீம் இல்லை பில்லர் போடுறாங்கன்னா அதில் கொஞ்சம் உள்ளே போயிடுறது, கொஞ்சம் வெளியே வர்றது, வெளியே வர்றது உடச்சிட்ருக்கணும், உள்ளே போயிடுச்சுன்னா அது சரி பண்ணணும். அந்த பொறுப்பாக அது கரெக்டாக செய்ய மாட்டேன்றாங்க. ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம் இது. எப்பவுமே இது போன்ற வேலைகள் கட்டட வேலைன்னும் போது எந்த வேலையானா இருக்கட்டுங்க, அந்தந்த வேலையை கரெக்டாக செய்யணும், பொறுப்பாக இருக்கணும். அதுதான் வந்து ஒரு தொழிலுக்கு செய்கிற உண்மையான இது. எல்லா இதுதான் நம்ம வேலையை எடுத்து செஞ்சாலும் சரி, அடுத்தவங்க வேலையாக இருந்தாலும் சரி, ஒர்க்குனாலே அது கரெக்டாக தான் செய்யணும். அடுத்து மேலே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சரியாக பண்ண சொல்லியிருக்கோம். ஏன்னா இப்போ பீம் பில்லர்லேயே வந்து ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சரி பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. அதிகமாக வந்தது வந்து கட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்குது, உடச்சி உள்ளே போயிருக்கிறதெல்லாம் வந்து கலவையில் அதை வந்து சரி பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. அதெல்லாம் வந்து முன்கூட்டி சரியாக செய்யணும்.